மாட்டுக்கு வருவாங்க.
Okay, time start now.
Sir,
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கே உசிலம்பட்டி மழுவேண்டி அம்பலம் நினைவாக வாசு தேவர் அவரது முனி காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திட, அந்த மேலூர் நகர் புகழ் ஓங்கிட, மேலூர் நகர் காஞ்சிவனம் சுவாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
தொடர்ந்து களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சங்கராபுரம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் என் என் கே நவனி நண்பர்கள்
தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அப்போ உங்களுக்கு இது வந்து இரண்டாவது அழைப்பு. அஞ்சு முறை அழைச்சாச்சு, இரண்டாவது அழைப்பு சொல்லியாச்சு, கடைசி அழைப்பு அழைக்கும் போது உள்ள வந்துடணும். மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மாள் துணையோடு பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த பாட்டிற்கு சிறப்பு பரிசாக வல்மி வல்மீகநாதன் சென்னை புகழ் இளங்கோ மற்றும் திரு முத்து பாரதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வல்மீகநாதன் சென்னை புகழ் இளங்கோ மற்றும் முத்து பாரதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற கிடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடிக்குங்க.
வந்தாண்டா அழகு பாண்டி, வந்த பாஸ் அழகு பாண்டி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் வேடியா கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கே உசிலம்பட்டி மழுவேந்தி அம்பலம் நினைவாக வாசு தேவர் அவரது முனிகாலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாநகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மேலூர் நகர் காஞ்சிவனம் சுவாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சிவகங்கை நகருதா எங்க ஊரு? அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அத கண்டு அசந்து போகி நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா, திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா. மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் சுவாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அநேகம் விரைந்து கொண்டு வாங்க. மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை.